அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சுக்கிரனின் பெரிய ரகசியம். இந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து இருக்கிற கிரகங்களிலே வந்து என்ன சொன்னான்னா அதிகமான திசை காலங்களை நமக்கு இருபது வருஷ திசை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த இருபது வருஷ திசைக்குண்டான கிரகம் அப்போ இருக்கிறதுலே வந்து என்ன சொன்னான்னா நீண்ட நெடிய ஒரு ஆதிபத்தியமுடைய திசை தன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிரன் வந்து எந்த கிரகத்தை பார்க்கிறது? எப்படியாவது ஒரு கிரகத்தோடைய பார்வை உண்டு. அந்த கிரகம் என்ன காரத்துவமோ அந்த கிரகம் நீண்ட ஆயுளோடு வந்து என்ன சொன்னார், நீண்ட ஆயுளோடு. இப்போ சுக்கிரன் வந்து என்ன சொன்னா குருவை பார்த்துருச்சு அப்படின்னா குழந்தைகள் நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க, பிரச்சனைலாம் இருக்காது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா அதிகமான வந்து என்ன சொன்னான்னா வயதை கூட்டி கொடுக்கக்கூடிய, வயதை வந்து ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அப்போ சுக்கிரன் வந்து நம்ம நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடம் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக விருத்தியாகும். அந்த இடம் வந்து விருத்தியாக என்ன காரணம்னா அந்த பிளானட் வந்து என்ன சொன்னான்னா ஒரு திதியை வந்து வலிமையாக்கக்கூடிய ஒரு பிளானட். எல்லா மனிதனும் என்ன சொன்னான்னா சுக்கிரன் சில இடங்களில் இருந்தால் மைனஸ் அப்படிங்கிறோம். அது எந்த ரூபத்தில் அப்படின்னா வந்து திருமண வாழ்க்கைக்கு வந்து சில இடங்கள் ஆகாது அப்படின்னு நம்மளே சொல்லியிருக்கோம். ஆனால் சுக்கிரன் வந்து இருக்கின்ற இட இடம் இருக்கு இல்லையா, அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தை எந்த ஒரு மனிதன் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி குரு நின்ற நட்சத்திரத்தை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணணும். ஏன்னா இவங்க தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து சிறுபணத்திற்கு அதிபதி, பெரு பெரும்பணத்துக்கு அதிபதி. அப்போ இந்த நட்சத்திரங்களையும் வந்து நாம் வந்து பயன்படுத்துவதே கிடையாது. எல்லோரும் ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்போ சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கும். குரு என்ற நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கும். என்ன காரணம்னா சுக்கிரன் காலபுருஷனுக்கு ரெண்டு குடையும். அதே மாதிரி குரு வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுக்கு ஒன்பது குடையும். இவர்கள் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார்களோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்லலாம்னா அந்த ஆதிபத்தியம் வந்து அந்த நட்சத்திரம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வேணாலும் இருக்கட்டும். என்ன ஆதிபத்தியமாக தாராபலன் இல்லைன்னு சொல்ல போகிறீங்க, வேற என்ன சொல்ல போகிறீங்க, அப்படிலாம் கிடையாது. இந்த இந்த நட்சத்திரங்கள், இந்த இந்த ரெண்டு கிரகங்கள் நின்ற நட்சத்திரங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் பெரிய யோகத்தை செய்யும். ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குரு நின்ற நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அவன் கோடீஸ்வரன் ஆவான். ஒரு ந ஒரு ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னால் சுக்கிரனுடைய நட்சத்திர சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அதோடைய ஜென்மம் அணுஜென்மம் திருஜென்மத்தில் வந்தாச்சுன்னா அந்த வீட்டில் வந்து லக்ஸுரிஸ் கண்டிப்பாக இருக்கும். காரு, வாகனம், வண்டி எல்லாமே இருக்கும். இதை யாரும் நம்ம செக் பண்ணுவது கிடையாது, நமக்கு செக் பண்ணுவது கிடையாது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா பஞ்சமாதி ஐவரில் வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து என்ன சொன்னோன்னா பலமானவை. பஞ்சமாதி ஐவர் என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் பலமானவை. அப்போ இந்த ரெண்டு கிரகத்திற்குண்டான நட்சத்திரங்களுக்கு நட்சத்திரங்களை நாம் பயன்படுத்தணும். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த காரகத்துவமுடைய உணவுகளை நாம் வந்து என்ன சொன்னோன்னா அடிக்கடி சாப்பிடணும். அந்த காரகத்துவம் உண்டான ஒரு ஒரு பிளானட் எதில் உட்காந்துருக்கோ அந்த பிளானட்டுக்கு உண்டான காரகத்திற்குண்டான உணவை நாம் வந்து அதிகமாக சாப்பிட சாப்பிட நாம் வலிமையாவோம், நாம் வலிமையாகுவோம். அப்போ வலிமையாக ஆக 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 என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்முடைய தேவை என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்குண்டான ஆதிபத்தியமுடைய காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியமுடைய சுக்கிரனை வலிமைப்படுத்துங்கள். காலபுருஷனுக்கு ஒன்பது குடையவர் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய வந்து குருவை நீங்கள் பயன்படுத்துங்கள். எப்படி பயன்படுத்துவது? அது யாருடைய கால் வாங்கியிருக்காரோ அந்த காலுக்கு உண்டான உணவை நாம் சாப்பிடுவோம். அதை நாம் சாப்பிட சாப்பிட இப்போ ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து மூல நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கிறான்னா கொய்யாப்பழம் சாப்பிடலாம். சுக்கிரனுக்கு உண்ட ச குருவுக்கு உண்டான நட்ச குரு வந்து உட்காந்துருக்கிற திருவாதிரைனா டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. நாட்டு வாழைப்பழம். எல்லோரும் நாட்டு வாழைப்பழம்னா என் என்னது அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஏன் நாட்டு வாழைப்பழம்னா என்னன்னு தெரியாதா? அது இலகுவாக கிடைக்கக்கூடியது நாட்டு வாழைப்பழம். நாட்டு வாழைப்பழம் என்பது என்ன சொன்னால் சாதாரண வாழை மரத்தில் வந்து முளை உருவாகக்கூடிய வாழைக்காயை வந்து பழுக்க வச்சு அதன் மூலமாக வந்து பழுத்த அந்த பழம்தான் நாட்டு வாழைப்பழம். அதை யார் ஒருவர் வந்து என்ன சொன்னால் நீங்கள் சாப்பிடுகிறீர்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அப்போ நாம் வந்து என்ன சொன்ன இந்த இந்த ரெண்டு பிளானட்ஸை வந்து என்ன சொன்ன விட்டுட்டு எங்கெங்கேயோ போய் என்ன சொன்ன தேடி அலைந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் இந்த ரெண்டு பிளானட்ஸை வந்து என்ன சொன்னால் நீங்கள் பயன்படுத்தணும். பயன்படுத்துவது சாலச் சிறந்தது. ரெண்டாவது, எந்த ஒரு மனிதனும் வாழ்நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா ஸ்ரீரங்கம் கண்டிப்பாக நீங்கள் போயே ஆகணும். ஸ்ரீரங்கம் போக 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 வாழ்க்கை மாறும். நமக்கு என்னத்துக்கு ஸ்ரீரங்கத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸ்ரீரங்கத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் வந்து இல்லற வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. சில பேருக்கு என்ன சொல்கிறேன்னா ஜாதகத்தில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டே வந்து நீங்கள் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்க. ஜென்ரலி ஒரு ஜாதகம் என்பது என்ன சொல்லணும், ஒம்பது கிரகத்தை வந்து என்ன சொல்லணும் நம்ம வந்து ஆக்டிவேஷனுக்கு கொண்டு வரணும். அந்த ஒம்பது கிரகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆக்டிவேஷன் அப்படின்னு சொ ஆக்டிவேஷன்னா கண்டிப்பாக சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும்.
குருவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். தெய்வாதீனமாக இல்லாமல் போய்விட்டால் என்ன சார், நம்மளுடைய மனைவியுடைய நட்சத்திரத்தில் நம்ம இப்போ அவங்களுடைய ஹெராஸ்கோப்பில்னால என்ன சார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். இங்கே இல்லாத அங்கேருந்து கிடைச்சிரும். சரி, அங்கே வந்து குரு குருவோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லையா அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் குருவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த இணைவு வந்து என்ன சொன்னான்னா வந்து பங்களிப்பு சரியாக வந்துடும். இது தெரியாமல் தான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் எண்ணுகின்ற எண்ணம் வந்து நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு பேர் இருக்கிறோம். இந்த நாலு நாலு பேரில் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு எந்த கிரகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகம் இல்லையோ அது உங்கள் குழந்தைக்கு இருக்குதா, அந்த அந்த லக்ஸுரி உங்களுக்கு கிடைச்சிரும். இல்லை, இந்த நாளே வந்து நீங்கள் பாதசாரத்தை பார்க்குறதே கிடையாது. பாதசாரம் என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த பாதசாரத்தை நீங்கள் பார்க்காமல் பார்க்காமல் விடுவது என்ன சொல்கிறான்னா, பாதசாரம் தான் முக்கியம். ஜாதக கட்டத்தில் வந்து பாதசாரத்தை நன்றாக பாருங்கள். அவன் என்ன சொல்கிறான்னா, மருத்துவன் க மருத்துவனை கையப்பிடிங்க, மருத்துவன் கையப்பிடி, ஜோதிடன் காலைப்பிடி அப்படிங்கிறான். அப்போ அந்த காலை பார்க்க வேண்டும், காலை பார்க்க வேண்டும். அப்போ கால் என்பது என்ன சொன்னான்னா, எல்லா மனிதனும் காலை பார் காலை பார் அப்படின்னா நட்சத்திர பாதம் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து ஒரு கோடு வேடு கணக்காக பாதம் அப்படின்னா. ஆனால் என்னைக்காவது உங்களுடைய பாதத்தை என்னைக்காவது காலையில் எந்திரிச்சு குளிக்கும்போது நல்ல அழகாக வந்து என்ன சொன்னா பாதத்தை நன்றாக இந்த உப்பு சோப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சோப்பை வந்து என்ன சொன்னால் நல்லா போட்டு கழுவுங்க. இந்த பாதத்தை வந்து கழுவ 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 நன்றாக ஒரு மனிதன் வந்து அவனுடைய பாதத்தை வந்து நித்தமும் கழுவ கழுவ கழுவ, இதை யாரும் செய்ய மாட்டாங்க. என்னைக்கு ஒரு மனிதன் வந்து நாலாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் பனிரெண்டாம் பாவத்தையும் எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கிறானோ அவனுக்கு பணம் வரும். பணமெல்லாம் வரேன்னு வரமாட்டேன்லாம் சொல்லாது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், நாலாம் பாவம் சுகஸ்தானங்கிறது இங்கே தான் சொல்லுவோம் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தில் எந்த இடத்த கழுவணும்னு உங்களுக்கு தெரியுமா? தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புளில் வந்து என்ன சொன்னாங்கன்னா கரு கரு கருன்னு அழுக்கு இருக்கும். ஆனால் குளிப்பேன், எல்லா இடத்துலையும் சோப்பு போட்டு குளிப்பேன், எல்லா இடத்தையும் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு மண் நித்தமும் என்ன சொல்கிறான்னா தன்னுடைய தொப்புளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தொப்புளை வந்து என்ன சொல்கிறா ரொம்ப அதிகமாக நோண்டிடக்கூடாது. லேசாக உள்ளே வந்து என்ன சொல்ல சோப்பை கொஞ்ச நேரம் தடை விட்டுட்டு நீங்கள் லேசாக அது கொஞ்சம் ஊறினவுன்னு என்ன சொன்னா லேசாக வந்து என்ன சொன்னா நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா அது வந்துடும். அப்போ அவங்க நாலாம் பாவம் சுத்தமாயிரும்.
மணிபூரக சக்கரம் சுத்தமாயிரும். மணிபூரகம் என்பது தொப்புள். எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் என்பது நம்மளுடைய மர்மஸ்தானம் தான். இந்த மர்மஸ்தானத்தை எவன் ஒருவன் நீட்டாக வச்சுனா, அந்த மறைவு பகுதி அப்படின்னு சொல்லி இப்படி ஒருத்தன்லாம் கம்பு கொட்டை தூக்குனான்னு வச்சுக்கணுங்க, நம்ம செத்தே போயிடுவோம். அந்தளவுக்கு முடி வச்சுருப்போம். மறைவான இடத்தில் இருக்கின்ற அந்த இடத்துல தான் நமக்கு அதிகமாக அழுக்கு சேரும். அந்த இடத்துல இருந்து தான் வந்து என்ன வரும், பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி எட்டாம் பாவத்தில் இருக்குது. ஏன்னா பத்தாம் பாவத்திற்கு லாபஸ்தானாதிபதி எட்டாம் பாவம். அந்த இடத்த எவனுமே சுத்தமாக வச்சுருக்க மாட்டான். அதை கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணணும்னா அடிக்கடி கிளியர் பண்ணணும். அடிக்கடி கிளியர் பண்ணால் ஒரு மாதத்துக்கு ஒருக்க கிளியர் பண்ணணும். ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சுத்தமாக கிளியர் பண்ணணும். அதை கிளியர் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா, அவனுடைய தொழிலில் அவன் வளர்ச்சி அடைவான். அதுக்கடுத்து பன்னெண்டாம் பாவம். அதனால தான் நாலு எட்டு வந்து சே நாலு எட்டு அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா மோட்சஸ்தானம் அப்படின்னா. நாலு எட்டு பன்னிரெண்டு என்ன மோட்சஸ்தானம்னா, மோட்சம் என்பது என்ன? நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வாழ்க்கை இல்லற இல்லறம் லக்ஸுரிஸ் போக்குவரத்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக வந்து போதும்டா சாமி எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் தான் நாலு எட்டு பன்னெண்டு. நாலில் எங்கே சுகம் இல்லைன்னு யார் சொன்னால்? எட்டில் சுகம் இல்லைன்னு யார் சொன்னால்? பன்னெண்டாம் இடத்துல யார் சுகம் இல்லைன்னு சொன்னால்? நீங்கள் ரா நைட்டு வந்து பத்து மணிக்கு படுக்கும்போது அந்த பன்னெண்டாம் பாவம் அங்கே வந்து என்ன சொன்னால் வேலை செய்யும். நல்ல தூக்கம். விடிய காலம் பாருங்கள், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிப்போம்னா அந்த சுணக்கத்தை கொடுத்து ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியது பன்னெண்டாம் இடம். எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தை பொறுத்தளவில் வந்து என்ன சொல்கிறேன்னா, அது ஒரு யோகமான இடம் என்பது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதை எந்த காலத்திலும் தயவு செய்து கொச்சைப்படுத்தாதீர்கள். எல்லா மனிதன் என்ன செஞ்சான்னா வந்து கொச்சைப்படுத்துகிறான். அது எட்டாம் பாவம் என்பது ஒரு மர்மஸ்தானம். மர்மஸ்தானத்தால் தான் இன்றைக்கி எல்லாருமே நம்ம வந்து மர்மமாக எங்கேயோ வந்து என்ன சொல்கிறோன்னா அண்டவெளியில் ஒரு துகளாக இருந்த நம்ம இன்றைக்கி வந்து ஒரு உருவமாக பரிமணித்து வெளியே வந்ததுக்கு காரணமே அந்த எட்டாம் பாவம் தான் முக்கியமான பங்கு. அதை போய் வந்து என்ன சொல்கிறான்னா அசிங்கமாக டீல் பண்ணுவது பெரிய வீழ்ச்சியை சந்திப்பீர்கள். எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நாலாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் பன்னெண்டாம் பாவத்தையும் தயவுசெய்து குறை சொல்லாதீர்கள். குறை சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னால் சிறப்பாக இருக்காது. பெரும்பாலான பெண்களும் பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மே இது மேல் வந்து தான் வாழ்ந்த வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா, ஆமாம் என்ன பெருசு அப்படிம்பாங்க. அந்த அந்த இதில் தான் பெரிய யோகமாக அடைஞ்சு வந்திருப்பாங்க. அவர்களுக்கு புளித்து போய்விட்டது என்று சொல்லுகின்ற ஒரு காரணத்திற்காக எல்லாமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவர்கள் பெரிய வீழ்ச்சியை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் எதுவும் நம்ம நம்ம ஒரு உணவு சாப்பிட்ருப்போம், அது நமக்கு செழிச்சு போச்சுன்னு ஒன்று என்ன சொன்னால் அந்த உணவை வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடாது. அதனால் தயவு செய்து நாலாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் ரொம்ப நல்லா சுத்தமாக காலின் பாதங்களை நன்றாக வந்து என்ன சொன்னான்னா அடியில் சோப்பிடாத தேய்ச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாக செக்கச்சவேர்னு செ நல்லா வந்துடும். நல்லா பாதங்களில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவுங்கள். கைகால்களுக்கு எப்பயுமே குளித்து முடித்தோடனே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நாலு எட்டு பன்னிரெண்டில் வந்து என்ன சொன்னால் நல்லா சுத்தம் பண்ணி அழகாக வந்து கொஞ்சம் எண்ணெய் அந்த அறைகள் லேசாக தேய்ச்சி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும் தன்மை. அதனால் சுக்கிரன் இருக்கின்ற நட்சத்திரத்தையும் குரு இருக்கின்ற நட்சத்திரத்தையும் நீங்கள் தயவு செய்து பயன்படுத்துங்கள். இவர்கள்தான் வாழ்விற்கு என்ன சொல்கிறான்னா பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்ச யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்பது என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு சுத்த சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் யோகத்தை கொடுக்கும், குரு உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் யோகத்தை கொடுக்கும். இதில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, அந்த நட்சத்திரத்தை நட்சத்திரம் அல்லது அணுஜென்ம நட்சத்திரம், திருஜென்ம நட்சத்திரம். இதே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்துக்கு அணுஜென்மம் திருஜென்மம் நட்சத்திரங்களில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து குழந்தைகள் பிறந்து விட்டாலோ அல்லது அந்த சுக்கிரன் உட்கா சுக்கிரன் உங்களுக்கு உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்திற்கு அணுஜென்மத்திலோ திருஜென்மத்திலோ ஒரு கிரகம் இருந்தால் அது பெரிய யோகத்தை செய்யும். அதே சமயத்தில் குரு உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்திற்கு அணுஜென்மம் திருஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யோகசாலிகளாக மாறுவீர்கள் என்று சாஸ்திரம் நான் சொல்லலை, இது யார் வந்து வெளியே சொல்லலை, வெளியே சொல்லலை. இனிமேல் குரு உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு பெரிய மகா பெரிய யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் உங்களுக்கு மகா பெரிய யோகத்தை கொடுக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். அதற்குண்டான காரகத்திற்குண்டான உணவை காலையில் ஒன்று சுக்கிரனுக்காக சாப்பிடுங்க, பழங்கள் தானே அழகாக சாப்பிடுங்க. உங்கள் பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணும்போது அதற்குண்டான பழங்களை வைங்க, அதற்குண்டான இனிப்புகளை வைங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயற் செயற்கை இனிப்பு, குரு வந்து என்ன சொல்கிறான்னா இயற்கை இனிப்பு என்று சொல்லக்கூடிய பழங்கள். இது எல்லாருக்குமே நமக்கு சொல்லியிருக்கோம், பயன்படுத்துங்கள் கண்டிப்பாக. அதுக்கு உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரங்கள் உண்டான பழங்கள் தான். நீங்கள் சுக்கிரனுக்கு உண்டான பழத்தையும் குருவுக்கு உண்டான பழத்தையும் வைக்காதீங்க. சுக்கிரனும் குருவும் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரங்கள் உங்களுக்கு இரண்டு கண்கள் மாதிரி, இரண்டு நாசி துவாரம் மாதிரி, இரண்டு காது ஓட்டை மாதிரி. இது என்ன சொல்கிறேன்னா செல்வச் செழிப்பையும் பெரிய யோகத்தையும் கொடுக்கும். இதுதான் சுக்கிரன் குருவின் வந்து அற்புதமான ரகசியங்கள். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.